உள்ளாட்சி அரசு செய்தியால் கோவையில் துவங்கிய நாட்டு காளை மாடு கண்காட்சி ஆயிரத்திற்கு மேற்பட்ட நாட்டின மாடுகள் பங்கேற்பு ஆர்வமுடன் கண்டு ரசித்த கல்லூரி மாணவ மாணவிகள் கோவை சூலூர் அருகே தனியார் பொறியியல் கல்லூரியில் நாட்டின மாடுகளை மீட்டெடுக்கும் பொருட்டு மாடுகள் குறித்து மாணவ மாணவிகள் அறிந்து கொள்ளும் வகையில் நாட்டு மாடுகள் கண்காட்சி துவங்கியது இதில் ஆயிரத்திற்கு மேற்பட்ட காங்கயம் காளைகள் பங்கேற்றதை கல்லூரி மாணவ மாணவிகள் குழந்தைகள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர் கோவை டி பைபாஸ் சாலையில் தனியார் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் வேளாண் திருவிழா இன்று தொடங்கியது இரண்டு நாள் நடைபெறும் இந்த நிகழ்வில் விவசாய மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தின் செழுமையை கொண்டாடும் அதே வேளையில் தொழில்கள் தங்கள் புதுமையான தயாரிப்புகளும் காட்சிப்படுத்தப்பட்டன நாட்டு மாடுகள் காளை மற்றும் நாய் கண்காட்சியுடன் சிறந்த எருமை சிறந்த காங்கையும் காளை தேர்வு செய்யப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன அதேபோல கிடாரி போட்டிகள் சண்டை சேவல் கண்காட்சி ரேக்லா ரேஸ் மற்றும் குதிரை பந்தயம் ஆகியவையும் நடத்தப்பட்டது இது குறித்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் சீரன் பேசுகையில் நாட்டின காளைகளை பற்றி கல்லூரி மாணவ மாணவிகள் அறிந்து கொள்ளும் வகையில் நாட்டு காளைகள் கண்காட்சி நடத்தப்படுகிறது இதில் காங்கையும் காளைகள் முப்பதுக்கும் மேற்பட்ட இன காளைகள் மேற்பட்டு ஆட்டு இனங்கள் நாட்டு நாய்கள் ஆகியவை இதில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன குறித்து குழந்தைகள் பேசும் போது மாடுகள் மற்றும் ஆடுகள் நாய்கள் ஆகியவற்றை கண்டு ரசித்தது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என தெரிவித்தனர் வேளாண் தந்திருக்கும் அனைவருக்கும் நன்றிங்க வேளாண் திருவிழாங்கிறது எட்டாம் ஆண்டு ஸ்ரீசக்தி வேளா புரல் கல்லூரியில் எல்என்டி பேப்பர்ஸ் அதை நடத்திட்டு இருக்கோம் இந்த வருஷம் வந்து மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட மாடுகள் நாய்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது நாய்களுக்குங்க அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சண்டை கேடைகள் வந்து வந்து ஒரு நூறு வேகைகள் ஸ்டால்ஸ் வந்து நூறு ஸ்டால்ஸ் இருக்குங்க ஸோ இதுதான் வந்து இந்த வருஷத்தோட இதுங்க கல்ச்சரல் ஈவெண்ட்ஸ் வந்து ஈவினிங் நடக்குங்க செமினார் மருத்துவ தாவரங்களுக்கான செமினார் வந்து ஈவினிங் நடக்கணும் இல்லை இதுதான் வந்து இந்த வருஷம் நடக்கிறோம் மக்கள் வந்து ஒரு முப்பதாயிரம் மக்கள் வந்து வேளாண் மா ஃபார்மர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேருக்கு மேலே வரத்துக்கு பப்ளிக் பீப்புளும் வந்து வரத்துக்கு பா பார்த்துட்ருக்கணும் இல்லைங்களா விழாவுக்கு வந்து வந்த ப்ரெசன்ட் மீடியா பீப்புள் எல்லாத்துக்கும் நன்றிங்க நடத்துறதுக்கு நோக்கம் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு விவசாய ஃபேமிலிங்க நாட்டு மாடு மெயினாக வந்து பார்க்குறோம் காமர்ஸுக்கு வந்து இயற்கை விவசாயத்தை பற்றி சொல்லித்தரணும் இப்போ நீங்கள் இங்கே சுற்றி பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட காங்கேய காலைகளும் மாடுகளும் இருக்குங்க ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் வந்து மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஃபார்மர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங்க்கோ இல்லை இதுக்கோ வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷோஸ் இல்லை நடக்கலை அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக வந்து மக்களுக்கு அது ஒரு இதே இருக்காங்க முதல்ல வந்து டிராக்டர்ஸ் வந்து ப்ளவிங்க்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க ஆனால் இப்போ டிராக்டர்ஸ் எதுவுமே வந்து ப்ளவிங்க்கு யூஸ் பண்ணாதனால நம்ம வந்து இதுதான் மாடுகள் வந்து ப்ளவிங் யூஸ் பண்ணாத டிராக்டர் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து யூஸ் பண்ணி இது பண்ணுறோன்னு நீங்கள் இல்லைங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா ஈரோட்டில் இருந்துங்க இருந்து எல்லா ஏரியாவிலிருந்து வந்துட்டு இருக்காங்க மக்கள் வந்திருக்காங்க கண்டிப்பாக இப்போ நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ் விவசாயிகளுக்கும் மாணவர்களுக்கும் இன்ட்ராக்ஷன் மையம்னு நான் இது பண்ணியிருக்கோங்க அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மஸ்க்கு வந்து அவங்க இடத்துக்கே போய் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு தேவையான சொல்யூஷன் சொல்லி கொடுக்குறதுங்க ப்ராடக்ட்ஸ் டெவலப் பண்ணுறது அதுவும் பண்ணுறாங்க அது இல்லாமல் வந்து பசங்களே கண்டுபிடிச்ச ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ப்ராடக்ட் ஒரு ஆறு ப்ராடக்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரெடி பண்ணி பண்ணிச்சிருக்கோம் அதுவும் வச்சிருக்கோம் இதுக்கு மாடு வின் பண்ற அழகு போட்டியில் வின் பண்ற மாட்டுக்கு வந்து தங்க பிரைஸ் கொடுத்துட்ருக்கோங்க